ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை அனுபவத்திலே நாம் 29வது பாசுரம், அடுத்தது 30வது என்று இந்த திருப்பாவை அனுபவம் முடியக்கூடிய தருவாயிலே நாம் இன்று இந்த அருமையான சாரமானதான இந்த பாசுரத்திற்கு ஆச்சாரிய அனுபவத்தை முதலிலே அனுபவிக்க இருக்கின்றோம். சித்தம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொத்தா மறையடியே போத்தும் பொருள்கேளாய், மத்தை நம் காமங்கள் மாத்து அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பாசுரத்திலே உயிரான சாரமான அர்த்தமாக நாம் கொள்ள வேண்டியது. ஆச்சாரியர்கள் உபதேசித்தருளக்கூடிய அர்த்த விசேஷங்களிலே இது சாரதமமானது. திருவஷ்டாட்சர மகாமந்திரத்திலே மத்தியபதமான நமசானது இதுக்கு முன்னே இருக்கக்கூடிய பிரணவத்திலே அன்வைத்தும் அதுக்கு பின்னே இருக்கக்கூடிய நாராயணாவிலே அன்வயித்தும் தன்னோடே அன்வயித்தும் மூன்று விரோதிகளை கழிக்கிறது அப்படின்னு பூர்வர்கள் சொல்றார்கள். இந்த ரகசிய திரயம்னு சொல்றோம், அஷ்டாட்சரம் துவயம் அப்படின்னு எல்லாம் சொல்றோம். இதிலே திரு அஷ்டாட்சர பிரணவத்திலே பிரணவம், மத்தியபதம், அதுக்கு பின்னே இருக்கக்கூடிய நாராயண பதம்னு மூன்றாக பிரிக்கும் பொழுதோ இந்த மத்திய பதமான நமஸ் இருக்கே, நமஹா அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் பதத்திலேயும் பிரணவத்திலேயும் அன்வயித்திருக்கு, நாராயணாங்கிற சப்தத்திலேயும் அன்வயித்திருக்கு, தன்னோடும் அன்வயித்து மூன்று விரோதிகளை கழிக்கிறது அப்படின்னு பூர்வர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். இதைத்தான் பட்டரும் அஷ்டஸ்லோகியிலே மந்திர பிரம்மணி மத்தியமேன நமசா அப்படின்னு ரெண்டாவது ஸ்லோகத்திலே விவரித்திருக்கிறார். முமுட்சுப்படியிலேயும் நமசாலே விரோதியை கழிக்கின்றது அப்படின்னும் விரோதிதான் மூன்று. சரி, அந்த விரோதிகளை கழிக்கிறது கழிக்கிறதுன்னு சொன்னா என்ன விரோதி? மூன்று விரோதிகள்: ஸ்வரூப விரோதி, உபாய விரோதி, பிராபிய விரோதி அப்படின்னு இந்த மூன்று விரோதிகள். சரி, இந்த விரோதிகள் கழிய பெற்றது அப்படின்னு சொன்னா அந்த கழிந்திருக்கக்கூடிய நிலைமையிலே வரும் பேச்சு எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுகின்றார்கள் இங்கே. இந்த விரோதிகள் எல்லாம் கழிய பெற்றால் அந்த நிலைமையிலே இருக்கக்கூடிய பேச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டும் பொழுதோ ஸ்வரூப விரோதி கழிகின்றது அப்படின்னு சொன்னா யானே நீ என் உடைமையும் நீயே அப்படின்னு சொல்றது. ஆழ்வாருடைய வாக்குப்படிக்கு இதுதான் ஸ்வரூப விரோதி கழிந்தது அப்படின்னு சொல்றது. உபாய விரோதி கழிந்தது அப்படின்னா களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகன் மற்றிலே நின்னிருக்கை உபாய விரோதினா நீயே உபாயமாவாய், அப்ப மற்ற உபாய விரோதிகள்லாம் கழிந்தது அப்படின்னு இதற்கும் ஆழ்வார் பாசுரத்தையே சொல்றார். சரி, பிராபிய விரோதி கழிந்தது அப்படின்னா மத்தைனங்காமங்கள் மாத்து என்று இருப்பது அப்படின்னு. அப்போ ஸ்வரூப விரோதி, உபாய விரோதி, பிராபிய விரோதி அப்படிங்கிற இந்த மூன்று விரோதிகள்ல பிராபியம் அடையக்கூடிய இலக்கு, அந்த இலக்கை அடையும்படியான விரோதி அது கழிவதுதான் மத்தை நம் காமங்கள்னு இந்த பாசுரத்துல சொல்றது. அதை ஒட்டித்தான் இந்த பாசுரத்திலே காட்டப்பட்டிருக்கு. சரி, பிராபியம்னா என்னது? பலன். பலனை அனுபவிக்கும் போது நேருகின்ற விரோதி அப்படின்னு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்போ பலனை அனுபவிக்கும் பொழுது என்ன விரோதி? ஆனந்தமே, தன்னுடைய ஆனந்தம் அப்படின்னு இருப்பது, தன் ஆனந்தத்துக்காக தன்னுடைய போக்கியத்துக்காக அப்படின்னு இருப்பது. அப்போ அந்த ஆனந்தத்தை தன்னுடையதாக நினைத்தல் அப்படிங்கிறது பெரிய விரோதி. இப்ப இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய வஸ்துக்கள் இருக்கு, சந்தனம் இருக்கு, புஷ்பம் இருக்கு, இவையெல்லாம் தனக்கு உபயோகம் இன்றைக்கே பிறருக்கே உபயோகப்படுகின்றது. இந்த சந்தனம் இருக்கே, அது நன்னாக தேய்க்கின்றோம்னு சொன்னா அது தனக்கே தனக்கு உபயோகமாக இருக்கா? இல்லையே. புஷ்பமானது மற்றவருக்கே உபயோகமா இருக்கு. அதுபோல உபயோகப்பட்டு மற்றவர்களைத்தான் ஆனந்தப்படுத்துகின்றதே ஒழிய தான் சிறிதும் அனுபவிப்பதில்லை. அதுபோலத்தான் நாம் பகவானுக்கு உபயோகப்படும் அளவில் அதனால் அவன் ஆனந்தம் கொள்கின்றான். அந்த ஆனந்தப்படுகின்றவன் யார்? பகவான் தானே அப்படின்னு இருக்க வேண்டுமே தவிர நாம் ஆனந்தம் கொள்ளக்கூடாது. இப்ப சேத்தன லாபம், இந்த சேத்தனனை பெறுவது ஈஸ்வரனுக்கே பேரு. அதனாலே பேரு பெற்றவன் தான் ஆனந்திக்க வேண்டும். அதனால் நாம் சேத்தனர்கள். அதனாலே அப்ப இங்க ஒரு சந்தேகம் வரும், நாம் எல்லாம் சைத்தன்ய பிரயுக்தமாக பெறக்கூடிய ஆனந்தத்தை எப்படி தவிர்க்கிறது? நாம் எல்லாம் சேத்தனர்கள் தானே, நாம் பெறக்கூடிய ஆனந்தத்தை எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு கேட்டா, நம்முடைய கைங்கரியத்தினால் எம்பெருமான் ஆனந்திக்கின்றான். எம்பெருமானுடைய முகத்திலே புன்னகை தெரிகின்றது, அவன் முகோல்லாசம் நாம் காணும்படியா இருக்கு. அது கண்டு நாம் ஆனந்திக்கலாம், அது குறையே இல்லை. ஆனால் நாம் செய்யும் கைங்கரியம் சாட்சாத்தாக நம்முடைய ஆனந்தத்திற்கு ஹேத்துவாக கூடாது அப்படிங்கறதான் இங்கே சொல்றார். அதைத்தான் மத்தை நம் காமங்கள் மாத்து, எப்பொழுதும் உனக்கே இருக்கும்படியாக. அது எப்படி? எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் இருக்கும்படிக்கு நீயே செய்ய வேண்டும். அப்போ நம்முடைய கைங்கரியத்தினால் எம்பெருமான் ஆனந்திக்க அதை கண்டு நாம் ஆனந்திக்கலாமே ஒழிய நாம் செய்யும் கைங்கரியத்தினால் சாட்சாத்தாக நம்முடைய ஆனந்தத்திற்கு அதுவே காரணமாக அமைந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுனாலே இது அப்படியே ஆச்சாரியனுக்குமே பொருந்தும். நாம் செய்யக்கூடிய கைங்கரியத்தை கண்டு அவர் உகக்கலாமே தவிர அது கண்டு நாம் ஆச்சாரியனுக்கு இப்படி செய்யறோமே அப்படின்னு நாம் உகப்பது அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறத இங்கே சாரதமமா காட்டி இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டிக் கொடுக்கக்கூடியதான திவ்ய தேசம் அப்படிங்கிறது உனக்கே நாம் ஆட்செய்வோம். பெரியாழ்வார் துவாரகையிலே கிருஷ்ணன் எம்பெருமான் அவனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கைங்கரியம் செய்வதாக எண்ணி சாதித்தார். 16,000 ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவரை என்னுமதில் நாயகராகி வீத்திருந்த மணவாளர் அப்படின்னும் பல்லாயிரம் பெரும் தேவிமாரோடு பவ்வமேறி துவரை எல்லாரும் சூழ அப்படின்னு பெரியாழ்வார் காட்டி கொடுக்கறதுனாலே உனக்கே நாம் ஆள் செய்வோம். இப்படி நாயகனாய் நீ எழுந்தருளி இருக்க உனக்கே கைங்கரியம் செய்யும்படியாய் நீயும் உன் தேவிமாரும் தேவிமாராவார் திருமகள் ஏவ அப்படின்னு ஆழ்வார் வாக்குப்படிக்கு இப்படி அத்தனை பேரும் உமக்கு உமோடு சேர்ந்து எழுந்தருளி இருக்க உமக்கு கைங்கரியம் பண்ணும்படியாய் எம்பெருமானே நித்திய சூரிகள் என்னும் கோஷ்டியும் முக்தர்கள் பக்தர்கள் அப்படின்னு எல்லோரும் சேர்ந்து உனக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியாக நீ எழுந்தருளி இருக்கக்கூடிய திவ்ய தேசம் எதுன்னு சொன்னால் அது துவராபதி, திருத்துவரை. ஆண்டாள் நாச்சியாரும் துவராபதிக்கே என்னை உய்த்துடுமென் அப்படின்னு தான் நாச்சியார் திருமொழியிலேயும் பிரார்த்தித்தாள். ஆக இங்கே சித்தம் சிறுகாலையிலே எம்பெருமானே, துவராபதியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய கண்ணன் எம்பெருமானே, உன்னோடும் சேர்ந்து 16,000 ஆயிரவர் தேவிமார்கள் எல்லாம் சூழ இப்படி நாயகனாக வீற்றிருக்கக்கூடிய உனக்கு நாங்கள் எப்பொழுதும் பல்லாண்டு பாட வேண்டும், கைங்கரியங்கள் செய்ய வேண்டும். அது கண்டு நீ உகக்க வேண்டும், அந்த ஆனந்தத்தை பார்த்து நாங்கள் உகக்க வேண்டும், இது எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் தொடர வேண்டும் அப்படின்னு சொன்னதாக இந்த பாசுரத்திலே நாம் இந்த அர்த்தத்தை பூர்வர்கள் காட்டினபடிக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆகச் சிறந்ததான அனுபவம் நாளையோடு இந்த திருப்பாவை திவ்யதேச அனுபவம் அப்படிங்கிறது கடைசி பாசுரத்தோடு சாத்து பாசுரத்தோடு முடிவடைகின்றது. நாளைய அனுபவம் நாளைய பாசுரத்திலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன்.